ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பண்டிகை சமயத்துலேயே டிவி வந்து போயிடுச்சு. நம்ம இந்த டிவி எல்லாமே போன டிவி தான். மேலே கலைஞர் டிவி மட்டும் ஓடும். ஆனால் அது வந்து ஸ்பீக்கர் போயிடுச்சு. அதுவும் கொஞ்சம் மஞ்சளாக தான் ஓடும். இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி மூணு டிவி கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு எந்த டிவி காசு கம்மி ரேட்டுக்கு செலவு பண்ணுறாங்களோ அதை இப்போதைக்கு நம்ம வந்து பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு எப்படியோ ஓடு வந்து விட்டுருக்குது. கல் எடுத்து என்னாச்சும் விட்டுட்டாங்களா அல்லது என்னாச்சும் வெயிலே அந்த ஓடு உடஞ்சிருச்சான்னு தெரில. அப்படியே மழை பெஞ்சி இந்த டிவி போயிடுச்சு. இப்போ இதில் ஏதோ ஒன்று இந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் ஓடிட்டு இருந்தது. இது வந்து ரொம்ப ஆண்டுகளாக ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் அதை சரி பண்ணால் பரவாயில்லன்னு தோணுது. இது நம்ம சரி பண்ணாலும் கல்யாண டிவி ஒரு வருஷம் ஓடுது, 6 மாதம் ஓடுது, மறுபடியும் போயிடுது. இது வந்து அதிகமாக இதுக்கு மேலே காசு வைக்கும். நம்ம எல்இடி டிவி வந்து செலவு பண்ணுறதுங்கிறது. இந்த டிவியை வந்து 10,000 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க, ரீகனெக்ட் அப்படின்னு சொல்லி. இது ஒரு 8 ஆண்டுக்கு மேலே ஓடிடுச்சு. அது 10 ஆண்டுக்கு மேலேயே ஓடிடுச்சு. கலைஞர் டிவி 10 15 ஆண்டுக்கு மேலேயே ஓடிடுச்சு. இது கீழே இருக்கிறது வந்து ஒரு 5 ஆண்டு பக்கமாக இருக்கும். அக்கா வீட்டில் டிவி வாங்கி அவங்க இப்போ இதுமாரி எல்இடி டிவி வாங்கிட்டாங்க. அதனால் அதை எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. அது ரிப்பேர் தான். ஆனால் சரி பண்ணி நம்ம இந்த தை மாதத்துல ஏதோ ஒரு டிவி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். வீட்டில் வந்து மூவிஸ் பார்க்கறதுக்கு, பண்டிகை நிகழ்ச்சி பார்க்க. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. எனக்கு இந்த பிரச்சனை இப்போ எழும்பி இருக்குது. என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். சின்ன சின்ன அப்டேட் இருந்தாலும் எதுக்கு நம்ம போடுறோங்க அப்படின்னா, நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ப நம்ம செலவுகளை கட்டமைச்சிக்கணும். ஏதோ ஒரு வாய்ப்பு நம்ம இதில் இது முடியாட்டி இப்போ இது இல்லையா, இது எல்லாத்தையும் ஸ்க்ராப்புக்கு போட்டு அதே டிவி கடைக்காரர்கிட்டயே கொடுத்தாங்கன்னா ஏதோ ஒரு ரேட்டுக்கு மதிச்சுக்குவாங்க. உள்ள உள்ள பேர் பார்ட்ஸை வச்சு அவர் வந்து சரி பண்ணி சேல் பண்ணிடுவார், அல்லது பேர் பார்ட்ஸை யூஸ் பண்ணிக்குவார். இதெல்லாம் ஒரு ரேட்டு போட்டு இதை ஒன்று சரி பண்ணி கொடுத்துட்டாருன்னா கூட பரவாயில்ல. இல்லைன்னா வெறும் எடைக்கு இரும்புக்குன்னு போட்டால் என்ன ஒரு 200 ரூவா 300 ரூவா போகும், அவ்வளோதான். அதனால் பார்ப்போம் என்ன டிவிக்காரர் சொல்கிறான்னு. இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் பார்த்துடலாம்.
முத ராத்திரி பூரா அந்த பூவையும் பொட்டையும் போட்டு அப்படி என்னத்தையா பண்ணுவாங்க?
ஐயோ, இந்த விஷயத்துல நீங்க இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்கீங்க. நம்ம ஊர் மல்லிகா தேட்டர்ல அஞ்சரை கொள்ள வண்டின்னு ஒரு படம் ஓடுதான்.